பிஃபோர் எவிக்ஷன் எனக்கு தோணுச்சு சுபிஷாவை எவிக்ட் பண்ண மாட்டாங்க. நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. மார்னிங்கும் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் ninth place Amit and tenth place Subiksha. Votes வந்து கம்மியாக இருந்ததுனால சுபிக்ஷா வந்து டென்த்து பிளேஸ்க்கு போயிட்டாங்க. திடீர்னு பிக் பாஸ் அவருடைய டெசிஷனும் சேஞ்ச் பண்ணிப்பாருன்னு வீடியோ லாஸ்ட்டில் நான் சொன்னேன். அதே மாதிரி சுபியை வந்து சேவ் பண்ணிவிட்டு கனியை எவிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. So totally Kani and Amit வந்து எவிக்ட் ஆகி போயிருக்கிறாங்க. இந்த வாரம் ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க பிபி உள்ள. அதில் வந்து சுபியோடைய ஃபேமிலி ரொம்ப, அவங்க ஃபாதர் இன்னசென்ட்டாக எல்லார்கிட்டேயுமே நல்லா பேசினார். அவங்க ஸ்லாங்கில் அவங்க எதையும் மறைக்காமல் எல்லாமே வந்து சூப்பராக ஃப்ரெண்ட்லியாக பேசி எல்லார்கிட்டேயுமே நல்லா பழகுனாங்க. அதில் மோஸ்ட்லி சுபியோடைய பிரதர் நிறைய அட்வைஸ் அவங்க அக்காவுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க டைட்டில் வின்னராக ஆகணும், பிபியில் எப்படி இருக்கணும், இது வரைக்கும் அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்கக்கூடாது, கேமராவை பார்த்து அழக்கூடாது, சிங்கப்பெண்ணாக இருக்கணும், எதுக்கு இங்கே வந்த, எல்லாத்தையுமே சுபியோடைய பிரதர் அவங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்திட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இதிலேருந்து கொஞ்சம் அவங்க ஆக்டிவாக ப்ளே பண்ணி கெயின் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேபி டைட்டில் வின்னராக வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது, யாருக்கு தெரியும், வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, catch you next video. Like பண்ணுங்கள், என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.